Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு தரிசனம் செய்கின்றேன். இன்று அதே திருச்சியிலிருந்து வயலூர் அப்படின்ற முருகப்பெருமான் இன்றும் வரப்பிரசாதியாக இருக்கக்கூடிய அந்த வயலூர் ரோட்ல ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் கற்குடி அப்படி சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. உய்யக்கொண்டான் மலை அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். இது காவிரி தென்கரை தலங்களுள் நான்காவது தலம், அறுபத்தி ஏழாவது தலமாக இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற வரிசையில் வரக்கூடிய தலம். அப்படிப்பட்ட ஒரு ஐம்பது அடி உயரம் கொண்ட மலைக்கோயில், அமைதியான கோயிலாம் உய்யக்கொண்டான் அப்படின்ற மலைக்கு நாம் பயணிக்கின்றோம். கொஞ்சம் தள்ளி போனோம்னா வயலூர் அப்படின்ற இடத்த பற்றி சொன்னேன். அருணகிரியாருக்கு திரு அண்ணாமலையில் முருகனுடைய அருள் கிடைத்தது. தன்னையே மாய்த்து கொள்ளலாம் அப்படின்னு கோபுரத்தின் உச்சியிலிருந்து விழும் பொழுது காப்பாற்றிய முருகப்பெருமான் முத்து முத்து முத்தாக பாடு அப்படின்னு குருவாக இருந்து சொல்ல முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவணன் பாடுறார். ஆனால் பாடுனீங்கன்னா அங்கே முருகரை பற்றி ஆரம்பிப்பார், பெருமாளேன்னு முடிச்சிருப்பார். நடுவில் ராமாயண நிகழ்வுகள், மகாபாரத நிகழ்வுகள், சிவபெருமான், வீரபத்திரர் இப்படிப்பட்ட புராணங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் பன்னெண்டு ஆண்டு காலங்கள் சும்மா இருன்னு சொன்னதால் முத்தைத்தருக்கு பிறகு பன்னெண்டு ஆண்டு காலங்கள் அருணகிரியார் தவத்தில் இருக்கின்றார். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வயலூர் வா அப்படின்ற ஒரு அழைப்பு. வயலூர் வந்தவுடனே அங்கு இருக்கும் வயலூர் வள்ளலை வணங்குகின்றார். அந்த இடத்தில்தான் பிள்ளையார் அருணகிரியாருக்கு நீ ரொம்ப அழகா பாடப்போற, நீ பாடப்போற பாடலுக்கு திருப்புகழ்னு பேர். முருகன்னா நீ எதெல்லாம் பாடணும் தெரியுமா? மற்ற நிகழ்வுகளை பாடலாம், ஆனால் கண்டிப்பா அதுல வேல் இருக்கணும், மயில் இருக்கணும், சேவல் இருக்கணும், அடியார்கள் இருக்கணும், வள்ளி தெய்வ யானை இருக்கணும். இதெல்லாம் தான் முருகனுக்கு. அவனுடைய முற்றிய தோள்கள் இருக்கணும், சிற்றடிகள் இருக்கணும் அப்படின்னு முருகன் பாடலை எப்படியெல்லாம் பாட பாடணும், அதுக்கான பேரும் திருப்புகழ். இதையெல்லாம் சொல்லி பிள்ளையார் சொல்ல அந்த இடத்தில் தான் பக்கரை விசித்திரமணின்னு பிள்ளையாருக்கான ஒரு பாடல் பாடின அருணகிரியார் அது பக்கத்துல இருக்கக்கூடிய உய்யக்கொண்டான் மலைக்கு வராமலா இருப்பார். அங்கிருந்து இங்கு வந்தவர் அருணகிரியார் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி எனக்கு திறம்பட திருப்புகழ் பாட வேண்டும்ன்ற ஒரு இறை ஆணை வந்துவிட்டது. அதை தொடர்ச்சியாக திறமையாக தமிழ் என்னுடைய வாயில் வந்து திருப்புகழை அற்புதமாக நான் வரப்போகும் மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவளுக்கு அருள் அருள் கிடைச்சாச்சு, அப்புறம் எதுக்கு திருப்புகழ்? நம்மை மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்காக அருணகிரியார் கொடுத்தது. அதை இந்த தலத்து உய்யக்கொண்டான் மலையிலிருக்கும் இறைவனிடம் வேண்டினார், நான் திறமையாக பாட வேண்டும் என்று. அதனால ஏதாவது திறமையாக செய்ய வேண்டுமா, ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீஷன் அல்லது ஏதாவது ஒரு கல்வி முடிக்க வேண்டும், அதில் முடிக்காம தடுமாறுபவர்கள் சென்று வணங்க வேண்டிய தலம் உய்யக்கொண்டான் மலை. இறைவன் பெயர் உஜ்ஜீவனநாதர். அப்படின்னா என்ன? எல்லா ஜீவன்களுக்கும் அவர்தான் ஆதாரமாக இருப்பவர். அதனால இறைவனுக்கு பெயர் உஜ்ஜீவனநாதர். இடர்காத்த நாதர், நம்முடைய இடர் இடர் அப்படின்ற துன்பங்களிலிருந்து காத்தவர் என்ற பொருள்படி இவரை அப்பர் சுவாமிகளும் புகழ்கின்றார். இந்த ஆலயம் தற்காலத்துக்கு மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு வந்து உய்யக்கொண்டான் மலையில் இருக்கும் ஜேஷ்டாதேவியை வணங்கினால் விபத்து, பிரயாண விபத்துகளிலிருந்து தப்பிக்கலாம். ஜேஷ்டாதேவி அப்படின்னு இருக்கக்கூடிய அவள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாடன் என்ற நந்தி பகவானையும் இன்னொரு பக்கத்தில் சேடி என்ற வாக்தேவதையும் குழந்தை வடிவில் வைத்துக்கொண்டு அருள்பாலிக்கும் ஜேஷ்டாதேவி மிக மிக சக்தியானவள், வாகன விபத்துக்களை தவிர்ப்பவள். அதனால ஜேஷ்டாதேவியின் அருளையும் நீங்கள் எல்லாம் பெற வேண்டும். நிறைவாக ஒரு செய்தி, மார்க்கண்டேயருக்கு உயிர் பெற அவர் இன்றளவும் அழியாத வண்ணம் சிரஞ்சீவியாக இருப்பதற்கு உஜ்ஜீவனநாதரும் அருள் பாலித்தார் என்றும் தலப்புராணம் சொல்கின்றது. அதனால நல்ல ஆயுளுக்கு எதிலையாவது தடைப்பட்டால் தடைப்படாமல் அதை செய்வதற்கு, விபத்துக்களை தடுப்பதற்கு உய்யக்கொண்டான் மலைக்கு வாருங்கள், உஜ்ஜீவனநாதரின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.